வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நம் வாழ்க்கையை நலமாக வளமாக ஆக்கும் சிற்பி நமது எண்ணங்களே ஆகும். அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே. என்னை செதுக்கிய எண்ணங்கள் எதுவென எண்ணி பார்த்தால் அவை எண்ணிக்கையில் அடங்காது. எண்ணமே எக்காலத்திற்கும் வாழ்க்கையின் சிற்பி. எண்ணி எண்ணிட இனிதே பயக்கும் என்ற நம் அருட்தந்தை அவர்களின் ஞானக்களஞ்சிய கவிதையினை சற்று இங்கு சிந்தித்து பார்க்கிறேன். மனிதனே, நீ யார்? சொல். மனம் என்பது எது? கூறு. இது தன்னிலை அறிய நான் யார் தத்துவ விசாரணைக்கு நமது எண்ணத்தை அழைத்துச் செல்லும் கேள்வி ஆகும். இக்கேள்விக்கு விடை அறிய மனவளக்கலை யோகம் ஒன்றே வழி என்று என்னுள் எழுந்த உயர் எண்ணமே என்னை செதுக்கிய எண்ணம் ஆகும். மனவளக்கலை யோக தத்துவம் நான் அறிய வேண்டும் என்று என்னுள் எழுந்த எண்ணமே அருள்நிதியாக அன்பும் கருணையும் கொண்ட மனவளக்கலை தொண்டாற்றி இன்பம் கண்டிட என்னை செதுக்கிய எண்ணம், நெறிப்படுத்திய எண்ணம் இதுவே ஆகும். எளிய முறை உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்ற என் எண்ணம் எனது உடலை நலமாக செதுக்கியது, உடல் வளமாகியது. உயர் சஞ்சீவியாம் காயகற்ப ரகசியம் அறிய வேண்டும் என்ற என் எண்ணமே காயகற்ப பயிற்சி மூலம் என் உயிர் வளத்தை செதுக்கியது, மேம்படுத்தியது. எண்ணம் தானாகவே எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாக இருப்பதுதான் மனவளக்கலை யோகம் என்ற யோக வித்தை தெரிந்ததால் ஏற்பட்ட என் எண்ணமே அகத்தவம் அகத்தாய்வு என விரிந்து எனது மனவளத்தை செதுக்கி குணநலப்பேறு பெற வழிகாட்டியது என்பதே உண்மை. எண்ணம் எழும் இடமோ ஓர் புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம். எண்ணம் எழும்போதே இது ஏன் என்ற எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் தெளிவாக புரியும். எனக்குள் எழும் எண்ணம் யாவும் நற்பயனாக மாற வேண்டும் என்றால் எண்ணம் ஆராய்தல் பயிற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை என்னுள் விதைத்தது எனது முன்வினை பயனே. கடவுள் வேறு நான் வேறு என்ற இருமை தத்துவ எண்ணத்தை செதுக்கி இரண்டல்ல ஒன்று என்று அத்வைத விளக்கம் தந்த கவிதை அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மாக்கோலமாய் விளைந்த கதை மதிவிருந்து பாடலின் முதல் பாடல் ஆகும்.
கடவுளை வணங்கும்போது கருத்தினை உற்றுப்பார் நீ, கடவுளே கருத்தாய் நிற்கும் காட்சியை காண்பாய் ஆங்கே. அவனில் தான் நான், என்னில் அவன், அவன் யார் நான் யார் பிரிவேது, நானும் அவனும் ஒன்றே. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற என்ற எண்ணத்தால் எனது அறியாமை செதுக்கப்பட்டது. உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் உனது நித்திய கடன் என்று எனது கடமையை உணர்த்தி ஒரு கர்மயோகியாக என்னை செதுக்கிய எண்ணம் தந்த கவிதை, விதைத்திட்ட கவிதை எது தெரியுமா? எண்ணம் சொல் செயலால் எவருக்கும் எப்போதும் நன்மையே விளைவிக்க நாட்டமாயிரு என்ற நன்மையே நோக்கு என்ற எண்ணக் கவிதைதான் அது. எனது எண்ணத்தை எண்ணத்தால் ஆராய ஆராய இயற்கை ரகசியங்கள் என் எண்ணத்துள் காட்சியாகும். எண்ணம் இயற்கை ஈசன் என்ற மூன்றும் ஒன்றாகும் என்ற கவிதையின் மூலம் என் எண்ணத்தை செதுக்கி என்னை எண்ணத்தின் வேகமும் இயல்பும் அறிந்தால் எண்ணமே இன்பமயம், பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தும் தெளிவாகும் என்ற எண்ணம், இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ் என்று என்னை செதுக்கிய எண்ணம். வாழ்க வளமுடன். எண்ணம் போல் வாழ்வு என்ற அரிய தத்துவம் உணர்ந்திட என்னை செதுக்கிய எண்ணம் குறித்த பாடல் வரி இதோ. எண்ணமே ஒரு நாடக மன்றம் போல, எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள், எண்ணமே அதை பார்ப்போர் ரசிப்போராம், எண்ணமே அதன் நிர்வாகி உடையவர், அனைத்தும் எண்ணமே ஆகும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்பது வள்ளுவரின் வாக்கு. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருக்கும் உண்மை அறிந்து செயல் விளைவு தத்துவ உண்மையை எண்ணி இயற்கை விதி அறிந்து தப்பு கணக்கிடாது சொல் ஒன்று செயல் ஒன்று என்று இல்லாது சித்தம் மகிழ்வோடு சீர்திருந்தி வாழ்வின் பலம் அத்தனையும் பெற்று அமைதியோடு வாழும்படிக்கு என்னை செதுக்கிய அருட்தந்தை அவர்களை வாழ்த்தும் எனது எண்ணங்களுக்கு நன்றி. அமைதியான மன நிறைவான வாழ்க்கை வாழ வழிகாட்டி கொண்டிருக்கும் எனது எண்ணங்களுக்கு நன்றி. என்னை செதுக்கிய எனது எண்ணங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.